ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கிருஷ்ண ஜெயந்தினுடைய கொண்டாட்டத்தை தாங்க பார்க்க போகிறோம். பகுதி மூன்று, part-three. வாங்க பார்க்கலாம். கிருஷ்ணருக்கு அபிஷேக ஆராதனைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். கிருஷ்ணருக்கு எல்லா அபிஷேகங்களாலும் அபிஷேகம் பண்ணிவிட்டு தீபாராதனைகள் காமிச்சிட்ருக்காங்க. ரொம்ப கிருஷ்ணன் ஜெயந்தி சிறப்பாக நடந்துகிட்ருக்குங்க. இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை இரவு ஒரு பதினோரு மணி போலங்க. ஏன்னா பன்னெண்டு மணிக்கு மேலே தான் கிருஷ்ண ஜெயந்தியினுடைய கொண்டாட்டம் எங்களுக்கு ஆரம்பமாகிறது. ஏன்னா எங்களுடைய இனத்திற்கு வந்தனால கிருஷ்ண ஜெயந்தியை நாங்கள் கோலாகலமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். மிக்க சந்தோஷத்தோடு நாங்கள் அவரை வரவேற்கிறதுல ஆர்வமாக இருக்கோம். வாங்க, இனி கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டம் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பம். வான வேடிக்கைகளுடன் கிருஷ்ண ஜெயந்தி ஆரம்பமாயிடுச்சுங்க. இது பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை இரவு பன்னெண்டு மணிக்கு ஒரே இளைஞர்களுடைய ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமுமாக தாங்க இருந்தாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளவு சந்தோஷமாக ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் சாட்டாங்க. அது பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய நகர்வலம், அதுக்காண்டி ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இனி கிருஷ்ணரை ஜோடித்து அலங்காரம் பண்ணி இனி நகர்வலத்துக்கு புறப்பட தயாராகிடுவாங்க.
கொட்டகுடிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், ஒரு பைக் இருக்கு. யாருடைய பைக்?
நகர்வலம் புறப்பட தயாராகிக்கிட்டு இருக்குது. இப்போ தான் கிருஷ்ணரை கொண்டு வந்து அந்த அலங்காரத்தில் வைக்க போகிறாங்க. எல்லாரும் மிக்க மகிழ்ச்சியோட குதூகலமாக ஆடிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். கிருஷ்ணர் நகர்வலத்துக்கு புறப்பட தயாராயிட்டாருங்க.
கிருஷ்ணரை பாருங்கள் எவ்வளோ ஜம்முன்னு இருக்காருன்னு. நாங்களும் அவரை வேண்டிட்டு அப்படியே நகர்வலத்தோட நாங்களும் கிளம்பிட்டோங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வழியாக நகர்வலம்லாம் முடித்து திரும்பி கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கார் கிருஷ்ணர். அங்கே எல்லோரும் ஒரே ஆட்டம் பாட்டத்தோடு கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடிட்டுருக்கோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ இதோட முடியல. நாளைக்கு உரியடி விழாவினுடைய தொடக்கத்தையும் நம்ம நாளைக்கு பார்க்க போகிறோங்க. நீங்களும் என் வீடியோ பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் கிருஷ்ணனுடைய அருள் கிடைக்கட்டும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.